اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சமுதாயத்தை சார்ந்த அருமையான சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அமானிதம் சம்பந்தமான செய்திகளை அல் குர்ஆன் அல் ஹதீஸின் அடிப்படையிலே தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். அந்த வரிசையிலே இன்றைய தினத்தில் நாம் பார்க்க இருக்கின்ற கருத்து என்னவென்றால், ஒவ்வொரு கணவன்மார்களும் தங்கள் மனைவிமார்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் அமானிதங்களாக கருதப்படுவதை போன்று ஒவ்வொரு மனைவிமார்களும் தங்கள் கணவன்மார்களுக்கு செய்ய வேண்டிய சில கடமைகள், அதாவது அமானிதங்களும் இருக்கிறது என்பதை அல் குர்ஆனிலும் அல் ஹதீஸிலும் நம்மால் காண முடிகின்றது. ஒவ்வொரு மனைவிமார்களும் தங்கள் கணவன்மார்களுக்கு சில கடமைகளை செய்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறார்கள். அந்த கடமைகளை நிறைவேற்றுவது அந்த பெண்கள் மீது அமானிதம், கட்டாய கடமை என்பதாக அல்லாஹு ரப்புல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் தெளிவாக சொல்லி காட்டுகிறார்கள். சமீப காலமாக பள்ளிக்கூடங்களிலும் கல்லூரிகளிலும் படிக்கக்கூடிய பெண் குழந்தைகள், பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய 1ஆம் வகுப்பு மாணவி, 2ஆம் வகுப்பு மாணவி என்ற பாரபட்சம் இல்லாமல் 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகள், 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவிகள், கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவிகள், இவர்களுக்கெல்லாம் ஆசிரியர்கள் மூலமாக பாலியல் தொடர்பான வன்கொடுமைகள் நடைபெற்று வருவதை நாளிதழ்கள் மூலமாகவும் தொலைக்காட்சி செய்திகள் மூலமாகவும் இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். பெண்களுக்கு எதிரான குடும்ப பெண்களுக்கும் பாலியல் சம்பந்தமான கொடுமைகள், பள்ளிக்கூடங்களில் படிக்கக்கூடிய அந்த சின்னஞ்சிறிய குழந்தைகள், பெண் குழந்தைகளுக்கும், கல்லூரிகளில் படிக்கக்கூடிய பெரிய அந்த பெண்களுக்கும் பாலியல் சம்பந்தமான தொல்லைகள் ஒவ்வொரு நாளும் கொடுக்கப்பட்டு வருகின்ற செய்திகள் தொடர்ந்து நாம் பார்த்து வருகின்றோம். இதுல இளைஞர்கள் மட்டுமில்ல, இந்த பாலியல் தொல்லைகள் கொடுக்கக்கூடியவர்கள் இளைஞர்கள் மாத்திரமல்ல, திருமணம் செய்தவர்கள், 50-60 வயதை கடந்தவர்கள், அவர்களும் அந்த பாலியல் விவகாரத்திலே கைது செய்யப்படுவதை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இது மாத்திரமல்ல, பேருந்துகளிலே பயணம் செய்யக்கூடிய பெண்கள், புகை வண்டிகளில், ரயில்களில் பயணம் செய்யக்கூடிய பெண்கள், விமானங்களில் பறந்து செல்லக்கூடிய பெண்கள், அவர்களுக்கும் சக பயணிகள் மூலமாக பாலியல் தொந்தரவுகள் ஒவ்வொரு நாளும் அரங்கேற்றப்படுவதையும் நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இதனால் அந்த இளைஞர்களும் முதியவர்களும் போக்சோ என்று சொல்லப்படுகின்ற அந்த கடுமையான சட்டத்தின் கிடுக்கு பிடியிலே அவர்கள் அகப்பட்டு கொண்டு 20 ஆண்டுகள் சிறை தண்டனை அல்லது ஆயுள் கைதிகளாக அவர்கள் சிறைக்குள்ளால் வாடுவதையும் இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அருமையானவர்களே, இதற்கெல்லாம் என்ன காரணம்? அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பள்ளிக்கூடங்களிலே தாளாளர், ஆசிரியர், சகமானவர்கள், பேருந்துகளில் வாகனங்களில் வாகனிக்கக்கூடிய பெண்களுக்கு சக பயணிகள் மூலமாக பாலியல் தொந்தரவுகள் ஏற்படுவதற்கு என்ன காரணம்? அதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். பெண்கள் சமுதாயம் இஸ்லாம் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்ற, அவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று கடமை கட்டாயமாக்கியிருக்கின்ற அந்த அமானிதங்களை அந்த பெண்கள் பேணாத காரணத்தினால் அப்பாவி ஆண்கள் சஞ்சலத்திற்கு ஆளாக்கப்பட்டு அவர்கள் சிறைவாசம் செய்யக்கூடிய ஒரு காட்சியினை இன்றைக்கு நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? அநாகரிகமாக பெண்கள் ஆடை அணிதல், அநாகரிகமான ஆடை. இன்றைக்கு ஆடை கலாச்சாரம் என்பது பெண்கள் சமுதாயத்திலே படு மோசமாக மாறி வருவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். 1400 ஆண்டுகளுக்கு முன்னால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், ரெண்டு சாரார் அவர்கள் சுவர்க்கத்திற்கு செல்லவே மாட்டார்கள், நரகத்திற்கு செல்லக்கூடியவர்கள். அந்த ரெண்டு சாராரில் ஒரு சாரார் யார்? ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணமாக இருப்பார்கள். ஆடை அணிஞ்சிருப்பாங்க, ஆனா அந்த ஆடைகள் மானத்தை மறைக்காது. அந்த மாதிரி ஆடையை அணிந்து கொண்டு, அரைகுறை ஆடைகளை அணிந்து கொண்டு இஸ்லாம் என்ன சொல்கிறது? மனிதனுக்கு மட்டும்தான் ஆடையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறார். ஆடை எதற்காக? யுவாரி சௌஆத்திக்கும், உங்கள் மானங்களை அது மறைக்க வேண்டும். மானத்தை மறைக்காத ஒரு ஆடை ஆடையா? நாம் எண்ணி பார்க்க வேண்டும். கற்காலத்தில் வாழ்ந்த மனிதன் கூட இலைத்தலைகளால் தங்களுடைய மானங்களை மறைத்து வாழ்ந்தார். ஆனால் நவீன காலத்திலே ஆடைகள் தயாரிக்கப்பட்டும் கூட, அந்த ஆடைகளை அணிந்தும் கூட ஆண்களில் சிலர், பெண்களில் சிலர் நிர்வாணமாகவே காட்சி தருவதை இன்றைக்கு சொல்லி தெரிய வேண்டிய அவசியம் கிடையாது. அப்ப பெண்கள் ஆபாசமான முறையிலே ஆடை அணிகின்ற காரணத்தினால், இறுக்கமான ஆடைகளை அணிகின்ற காரணத்தினால், மெல்லிய ஆடையை அணிகின்ற காரணத்தினால், தங்கள் அலங்காரங்களை மறைக்காமல் வெளிப்படுத்துகின்ற காரணத்தினால், இவைகளினால் அந்த பெண்கள் பாலியல் தொல்லைகளுக்கு ஆளாக்கப்படுகிறார்கள் என்பதை இன்றைக்கு உலகம் ஒப்புக்கொள்கிறது. இதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தெளிவாக ஒரு வசனத்தை இறக்கி வைத்தான். வலா யுபுதீன ஸீனத்தஹுன்ன, அந்த பெண்கள் தங்கள் அலங்காரங்களை கூட வெளிப்படுத்துவது கூடாது. கணவன்மார்களுக்கு முன்னால், தன்னை பெற்றெடுத்த பெற்றோர்களுக்கு முன்னால், தனக்கு பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு முன்னால், ஆண் மக்களுக்கு முன்னால், இந்த மாதிரியான சில ஆண்களை, 12 வகையான ஆண்களை அல்லாஹ் சூரத்து நூரிலே சொல்லி காட்டுவான். அவர்களுக்கு முன்னால் மட்டும்தான் அலங்காரங்களை வெளிப்படுத்தலாம். இந்த 12 வகையருக்கு மத்தியில தான் அலங்காரத்தை வெளிப்படுத்தலாம், அழகை வெளிப்படுத்துவது கூடாது என்று மார்க்கம் தெளிவாக சொல்லி இருக்க, இன்றைக்கு சில பெண்கள், எல்லா பெண்களும் அல்ல, கற்புள்ள பெண்கள், மான மரியாதையோடு வாழக்கூடிய பெண்கள், இன்றைக்கு எல்லா சமுதாயங்களிலும் அவர்கள் காட்சி தருகிறார்கள். தங்கள் அழகை மறைத்துக் கொண்டு, அலங்காரத்தை மறைத்துக் கொண்டு மரியாதையாக செல்லக்கூடிய, கண்ணியமாக முறையிலே செல்லக்கூடிய பெண்களையும் இன்றைக்கு சமுதாயத்திலே எல்லா சமுதாயங்களிலும் நாம் பார்க்கத்தான் செய்கின்றோம். ஆனால் ஒரு சில பெண்கள் மறைக்க வேண்டிய பகுதிகளை மறைக்காமல் அலங்காரங்களை வெளிப்படுத்தி கொண்டு அந்நிய ஆண்களுக்கு மத்தியிலே சர்வசாதாரணமாக பேருந்துகள்ல, புகை வண்டிகள்ல, இருசக்கர வாகனங்கள்ல பாதைகளை நடந்தும் செல்லக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோமே, இதுதான் ஆண்கள் சமுதாயத்தை கெட்ட பார்வை பார்க்க வைத்து இறுதியிலே பாலியல் தொல்லைகளுக்கு அவர்களை உட்படுத்தக்கூடிய காரணங்கள் என்பதை நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அடுத்து ஒரு காரணம் என்ன அப்படின்னா, பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் ஆண் பெண் கலந்து படிப்பது, இரு சாராரும் கலந்து படிக்கிறார்கள். இது இஸ்லாம் ஏற்றுக்கொள்ளவே இல்லை. ஆண்களும் கல்வியை கற்க வேண்டும், பெண்களும் கல்வியை கற்க வேண்டும். ஆண்களுக்கு கல்வியை கற்பது ஒரு அமானிதம் என்பதை போன்று பெண்கள் கல்வியை கற்பதும் அவர்களுக்கு ஒரு அமானிதம். தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமீன், முஸ்லிம்கள் மீது அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் கல்வியை தேடி சென்று கற்றுக்கொள்வது கடமை என்று சொன்ன மார்க்கம் இஸ்லாமிய மார்க்கம். ஆனா அதே நேரத்தில் ஆணும் பெண்ணும் கலந்து கல்வி கற்பதை இஸ்லாம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளவே செய்யாது. என்றைக்கு பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் ஆணும் பெண்ணும் கலந்து படிக்க ஆரம்பித்தார்களோ, ஆரம்ப பள்ளிக்கூடங்களில் கூட காதல், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும், ஒரு மாணவனும் ஒரு மாணவியும் பள்ளிக்கூட பருவத்திலேயே அவர்களுக்கு மத்தியில் காதல் மலர்வதை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவி சக மாணவர்களால் கர்ப்பமாக்கப்படுகிறாளே, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? ஒன்று ஆடை, ஆபாசமான ஆடை, மெல்லிய ஆடை, இறுக்கமான ஆடை. அவர்கள் நாகரீகமான இஸ்லாம் கூறுகின்ற ஆடை அணிவது அமானிதம். இந்த அமானிதத்திற்கு எப்போது அவர்கள் வேட்டு வைத்தார்களோ அவர்களின் கற்பு பறிக்கப்படுகிறது. ஆண்கள் கைது செய்யப்பட்டு போக்சோ சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு சிறைவாசம் அவர்கள் மேற்கொள்கின்ற ஒரு அவலமான சூழ்நிலையும் ஏற்பட்டு விடுகிறது. அப்ப பெண்கள் பெண்களுக்கென்றே உள்ள பள்ளிக்கூடங்களில் தான் படிக்க வேண்டும். பெண்களுக்கென்றே கட்டப்பட்ட உருவாக்கப்பட்ட கல்லூரிகளில் தான் படிக்க வேண்டும். பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களிலே எல்லோருமே பெண் ஊழியர்கள் தான் இருக்க வேண்டும். ஆசிரியர்களாக இருக்கட்டும், சக ஊழியர்களாக இருக்கட்டும், எல்லோருமே பெண்களாகவே இருக்க வேண்டும். அதே போன்று மாணவர்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் ஆசிரியர் முதல் மற்ற ஊழியர்கள், அலுவலக ஊழியர்கள் உள்பட எல்லோரும் ஆண்களாகத்தான் இருக்க வேண்டும்.
இது அமானிதம். மாணவர்கள் பிள்ளைகளை பெற்றோர்கள் எதற்காக பள்ளிக்கூடத்திற்கு அனுப்புகிறார்கள்? கல்வியை கற்றுக்கொள்வதற்காக. ஆனா சில கல்லூரிகள்ல பள்ளிக்கூடங்கள்ல கல்வி கிடைக்கிறது இல்ல, மற்ற எல்லாமே அங்கே கிடைப்பதை மது கூட போதைப் பொருட்கள் கூட சர்வசாதாரணமாக பள்ளிக்கூடங்களில் கல்லூரிகளில் விற்பனை செய்யப்படுவதை, மாணவர்களால் விற்பனை செய்யப்படுவதை நாம் கண்கூடாக பார்த்து வருகின்றோம். அடுத்து ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒவ்வொரு மனைவிமார்களுக்கும் ஒரு அமானிதம் இருக்கிறது. அம்மா, அந்த அமானிதம் பேணப்பட்டால் அந்த பெண்களின் கணவன்மார்கள் சுத்தமானவர்களாக, பரிசுத்தமானவர்களாக, கண்ணியமானவர்களாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். அது என்ன அமானிதம் தெரியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், சிறந்த பெண்ணுக்கு அடையாளம் என்ன தெரியுமா? கணவன் அழைக்கின்ற பொழுது அவனுடைய அழைப்பிற்கு அந்த பெண்கள் பதில் கொடுக்க வேண்டும். ஒரு கணவர் தன் மனைவியை அழைக்கின்றார், அழைத்தவுடன் பதில் கொடுக்க வேண்டும். சமையல் கட்டில சமையல் செய்து கொண்டிருக்கிறாங்க, சமையல் வீணா போனாலும் பரவாயில்லை, கணவர் தன்னை அழைக்கின்றாரா, அழைத்தவுடன் ஓடி வர வேண்டும். இது அந்த பெண்களுக்கு கடமை என்பது மட்டுமல்ல, அந்த பெண்கள் மீது அமானிதம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். கணவன் படுக்கைக்காக அழைத்தால் அந்த பெண் இசைய வேண்டும், அதற்கு பதில் கொடுக்க வேண்டும். ஆனால் சில நேரங்கள்ல வருவது கூட, மாதவிடாய் காலங்கள், பிரசவ தீட்டு நிற்காத அந்த நேரத்தில் படுக்கைக்கு கணவன் அழைத்தால் அது ஹராமான நேரம், தடை செய்யப்பட்ட நேரம். எஸ் அலூனக அனில் மஹீல் குல் ஹுவ அதன் ஃபஅ்தஸிலு நிசாஅ ஃபில் மஹீலி. ஹைல் காலங்கள்ல பெண்களை கணவன்மார்கள் அழைத்தால் செல்வது கூடாது. ஆண்களே, நீங்கள் அந்த பெண்களை விலகி இருங்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆனிலே சொல்லி காட்டுவார். அப்ப இந்த தடைகள் இல்லாத நேரங்கள்ல மனைவியை கணவன் அழைத்தால் அந்த மனைவி பதில் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் தன் ஆசையை கட்டுப்படுத்துவதற்காக அவன் தவறான இடங்களுக்கு செல்வானேயானால், அந்நிய பெண்களுக்கு பாலியல் தொல்லைகள் கொடுக்க ஆரம்பித்து விட்டால் அந்த குற்றங்கள் அவனையும் பிடிக்கும், மனைவியையும் பிடிக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அபூதாவூத் என்ற நூல்ல 2143வது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது.
பெண்கள் கவனமாக கேட்க வேண்டும். பெண்ணுக்கு ஆண்தான் பாதுகாப்பு, ஆணுக்கு பெண்தான் பாதுகாப்பு. ஒருவர் மற்றவருக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். எனவேதான் உன்ன லிபாசுல்லக்கும் அன்தும் லிபாசுல்லகுன்ன. அந்த பெண்கள் மனைவிமார்கள் கணவன்மார்களே உங்களுக்கு ஆடையை போன்றவர்கள், கணவன்மார்களே நீங்கள் உங்கள் மனைவிமார்களுக்கு ஆடையை போன்றவர்கள். ஆடை மானத்தை மறைப்பதை போன்று, ஆடை மனிதனுக்கு கண்ணியத்தை கொடுப்பதை போன்று, பாதுகாப்பாக இருப்பதை போன்று, ஒவ்வொரு கணவனும் ஒவ்வொரு மனைவியும் ஒருவர் மற்றவருக்கு மானத்தை மறைக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும், கண்ணியமாக இருக்க வேண்டும். இல்லை என்று சொன்னால் அந்த அமானிதம் பறிக்கப்படுமானால் அங்கே கேவலம்தான் ஏற்படும் என்பதையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள். இந்த ஹதீஸ பாருங்க. இதா தஅர் ரஜுலு இம்ரஅத்தஹு இலா ஃபிராஷிஹி, ஒரு கணவர் தன் மனைவியை படுக்கையின் பக்கம் அழைத்தால், ஃபஅபத், நான் வரமாட்டேன், நல்லதான் இருக்கிறாங்க, ஹை காலம் கிடையாது, நிஃபாசுடைய காலம் கிடையாது, சுத்தமான பெண்களா தான் இருக்கிறாங்க, ஏதோ கணவன் மேல கொஞ்சம் கோபம், அப்போ படுக்கைக்கு அழைத்தும் அந்த பெண் மறுத்தால், பலம் தஅத்திஹி ஃபபாத்த கலபான அலைஹா, கணவன் தன் மனைவியின் மீது கோபமான நிலையில் அன்று இரவை கழித்தால், லஅனத்துகள் மலாயிகா, அந்த பெண்ணை மலக்குமார்கள் சாபமிடுகிறார்கள். ஹத்தா துஸ்பிக, காலை அதிகாலை பொழுது விடுகின்ற வரையிலும் மலக்குமார்களின் சாபத்திலேயே அந்த பெண் இருக்கிறாள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். அப்போ மனைவியை அழைத்தும் மனைவி வரவில்லை என்றால் ஆண்கள் அல்லாஹ்வுடைய அச்சம் இருக்குமானால் பொறுத்து கொள்வார்கள். இல்லை என்றால் தவறான இடத்திற்கு சென்று விட்டால், பெரும்பாலும் பாருங்க, இந்த பாலியல் தொடர்புல கைது செய்யப்படக்கூடியவர்கள் ஒன்று மனைவியை இழந்தவர்களாக இருப்பார்கள், மனைவி இறந்து போயிருப்பாங்க, அல்லது மனைவி விவாகரத்து செய்யப்பட்ட கணவன்மார்களாக இருப்பார்கள், அல்லது மனைவி இருந்தும் இவன் ஆசைக்கு கட்டுப்படாத அந்த மனைவியாக இருப்பார்கள். ஆசையை கட்டுப்படுத்த முடியாமல் தான் அந்த சபல புத்தி கொண்ட ஆண்கள் என்ன செய்யறாங்கன்னா, அந்நிய பெண்களை தொடுவதோ, அந்நிய பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்வதோ, இது போன்ற காரியங்களை செய்கிறார்கள் என்பதை இன்றைக்கு நிதர்சனமாக நாம் பார்த்து வருகின்றோம். இதற்கு ஒரு முடிவு கட்டுவதாக இருந்தால் பெண்கள் சமுதாயம், அது பள்ளிக்கூடத்தில் படிக்கக்கூடிய மாணவிகளாக இருக்கட்டும், கல்லூரிகளில் படிக்கக்கூடிய மாணவிகளாக இருக்கட்டும், அல்லது திருமணமான திருமணமாகாத இளம் பெண்களாக இருக்கட்டும், நாகரீகமான ஆடை அணிய வேண்டும். ஒன்று, தங்கள் அலங்காரத்தை வெளிப்படுத்துவது கூடாது. இறுக்கமான ஆடைகளை அணிவது கூடாது. கல்லூரிகளில் பள்ளிக்கூடங்களில் ஆணுக்கு ஆண், பெண்ணுக்கு பெண் ஆசிரியர்கள், அலுவலகர்கள் நியமிக்கப்பட வேண்டும். இது ஒரு அமானிதம் மாத்திரமல்ல, கடமையும் கூட. வருங்காலங்களிலே பெண்கள், பெண் குழந்தைகளின் கற்புகள் பாதுகாக்கப்பட வேண்டுமானால் இஸ்லாம் கூறுகின்ற இந்த ஒழுக்கங்கள் பேணப்பட்டால் நம்முடைய பெண் குழந்தைகளின் கற்புகளுக்கு 100 விழுக்காடுகள் பாதுகாப்பு உண்டு. இல்லை என்றால் அல்லாஹ் தான் பாதுகாக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் இது தொடர்பாக வரக்கூடிய தொடர்களில் பார்ப்போம். எல்லாம் வல்ல இறைவன் அனைத்து சமுதாயத்தை சார்ந்த பெண் குழந்தைகளின் கற்புகளை பாதுகாப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.
اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد.